எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ஒரு சாட்டர்டே ஈவினிங் இவ்வளோ பிஸி டிராஃபிக்கில் நாங்கள் டிலே ஆன மாதிரி நீங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பீங்க. எல்லாரும் இவ்வளோ லார்ஜ் நம்பர்ஸில் இங்கே வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்ததுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நான் ஒரு டாக்டர். எதுக்காக சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே சிலர் வரோம், நானாக இருக்கட்டும் ப்ரொடியூசராக இருக்கட்டும், ஏன் உள்ளே வரோம்னா இது வந்து ஒரு ஒரு நீட் பேஸ்ட் ஒரு இண்டஸ்ட்ரியாகவும் இருக்குது. அதாவது நோய் இருக்கிற வரைக்கும் டாக்டர்ஸ் இருப்பாங்க. அதே மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டுங்கிற தாகம் சராசரி மனுஷனுக்கு இருக்கிற வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி இருக்கும், என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி வளரும், என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி வந்து பொழைச்சிக்கும். வளர வளர டைம் ஆக ஆக ஒவ்வொருத்தருக்கும் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, ஒருத்தங்களுக்கு ஓடிடியாக இருக்குது, இன்னொருத்தங்களுக்கு மொபைல் ஃபோனாக இருக்குது. ஆனால் எப்படி பார்த்தாலும் அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து அந்த தேவைங்கிறது இருக்குது. தேட்டருக்கு வர்றவங்க தேட்டருக்கு வராங்க, ஓடிடியில் பார்க்குறவங்க ஓடிடியில் பார்க்குறாங்க, லேப்டாப்பில் பார்க்குறவங்க லேப்டாப்பில் பார்க்குறாங்க. என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த நீடு இருக்கிற வரைக்கும் நாங்கள் உழைத்து கொண்டே இருப்போம், பொதுமக்கள் வந்து எங்களை வாழ வைத்து கொண்டே இருப்பாங்க. அந்த எண்ணத்தில் தான் எல்லாரும் இதுக்குள்ளே வந்து வெஞ்சர் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பாபி பாலச்சந்திரன் வந்து என்னுடைய கசின் தான். இதில் எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரியாது. அவர் வந்து பல உயரங்களை ஏற்கனவே எட்டி பிடிச்ச ஒரு ஆள். இப்போ அவர் வந்து திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு, நான் வந்து என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர வரணும் அப்படின்ட்டு. முதல்ல வந்து எப்படி இவர் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கிறாருன்ட்டு நான் வந்து வியந்தேன். அவர் உள்ளே வந்து வெறும் நான் படம் தயாரிப்பாளராக வரேன் அப்படின்ட்டு சொல்லாமல் இன் அவருடைய இன்வால்மெண்ட் அண்ட் ஈடுபாடு இதுக்குள்ளே இருக்கிறத வந்து பார்த்துட்டு இப்போ தோணுது, அடடா இவர் வந்து இன்னும் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடியே உள்ளே வந்திருக்க கூடாதா? ஓகே, இன்னும் எவ்வளவோ சாதிச்சிருப்போம் தமிழ் இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரொடியூசரை வச்சுக்கிட்டு. அந்த அளவுக்கு வந்த ஒரு ஷார்ட் பீரியட்லேயே அவருடைய பேஷன் மூலமாக பாபி வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஓகே, அந்த அந்த பேஷன் வந்து இன்னும் மென்மேலே வளர்ந்து இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழித்து நம்மளாம் இதே இடத்துல மீட் பண்ணும்போது இன்னும் பல மடங்கு இந்த கம்பெனி அண்ட் பாபி பாலச்சந்திரன் நாங்கள் எல்லாருமே உயர்ந்திருக்கணுன்ட்டு உங்ககிட்ட வந்து ஆசீர்வாதங்களை வாங்கிக்கிறோம்.
ஆஹ், ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு காமிச்சது அந்த ஒரு சோறு தான். இந்த படம் ட்ரெய்லராகவே மிரட்டி இருக்கு. ஒரு பிளான் பண்ணி தான் இதை வந்து இந்த மாதிரி ஒரு டால்பி அட்மாஸ்ல இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணணுன்ட்டு நினச்சோம். இங்கே வந்து வண்டிகளை பார்க் பண்ணி மேலே வந்து இங்கே உட்கார்ந்ததுக்கு ஓகே, அது ஜஸ்டிஃபை ஆயிடுச்சுங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்க எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே தான் அஜய் ஞானமுத்துங்கிற டைரக்டர் நிற்கிறாரு. அவர் சீரியஸாக சொல்கிறேன், அஜய் ஞானமுத்து ஸ்க்ரீனில் அவர் காட்டுற காட்டுக்கும் நேரில் அவர் இருக்கிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவரை மாதிரி ஒரு சாதுவை பார்க்கவே முடியாது. இதில் வேற என்கிட்ட ஒரு நாள் சொல்கிறாரு, ஆக்சுவலாக எனக்கு பேய்னா ரொம்ப பயம் சார் அப்படிங்கிறாரு. பேயை பற்றி பயப்படுற ஒரு மனுஷன் இப்படி நம்ம எல்லாரையும் அலற வச்சிருக்காரு. ஏற்கனவே அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணிட்டாரு. இது வந்து டென் எக்ஸ் டுவெண்ட்டி எக்ஸ் அந்த மாதிரி இன்டூ டென் இன்டூ டுவெண்ட்டியாக இருக்கும். அந்த அளவுக்கு மிரட்டி இருக்காரு. ஆஹ் அதாவது ஸ்கிரிப்டாக இருக்கட்டும், ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கட்டும், இந்த படம் வந்து உங்களை வந்து டிசப்பாயிண்ட் பண்ணாது. அதை.